அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் எல்லாம் சந்திப்ப மகிழ்கிறேன். திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று தினமும் பிரதோஷ நேரத்தில் நடராஜ பெருமானை சிவபுராணம் சொல்லி வணங்குவது இங்குள்ள மரபு. சமீப காலங்களாக எங்கள் பகுதிகளில் திருவாசகம் முற்றோதல் நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷங்களாகவே. இதில் தற்போது அனைத்து மக்களும் பங்கேற்று வருகிறார்கள். 12 திருமுறைகளில் 8ஆம் திருமுறையாக திகழ்வது திருவாசகம். சாத்திரத்தில் சிறந்தது திருமந்திரம் என்றால் தோத்திரத்தில் சிறந்தது திருவாசகம். பூவின் சாறை உறிஞ்சி தேனை எடுத்து சேமிப்பது போல சுவை தரக்கூடியது திருவாசகம். இதில் 658 பாடல்கள் உள்ளன. இதன் ஆசிரியர் மாணிக்க வாசகர். சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். சிவன் என்றாலே மங்களம் என்று பொருள், நன்மையை தருபவர் என்று பொருள். சிவபெருமானை போற்றி செய்து பாடப்பட்டது திருவாசகம். இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை தரக்கூடியது. அல்லலறுத்து ஆனந்தமயமாக்குவது, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்குவது. திருவாசகத்தை முற்றிலும் ஓதுதல் முற்றோதல். 658 பாடல்களையும் தொடர்ந்து 6 மணி நேரம் பாடுவதாகும். இதில் 51 பதிகங்கள் உள்ளன. இங்குள்ள வீடுகளில் அவ்வப்போது எல்லா விசேஷங்களுக்கும் திருவாசகம் முற்றோதல் வைக்கிறாங்க. இப்பெல்லாம் அன்றைக்கு ஒரு திருவாசகம் வைக்கும் வீட்டுக்கு நாம் செல்லும் பொழுதெல்லாம் திருவாசகத்தினில் திளைக்கும் பேறு கிடைக்கும். யாம் பெற்ற பெருகம், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என நான் அதை பற்றி இங்கே பகிர்கிறேன். சிவன் பார்வதி நால்வர் படமாகவும் சிறு விக்கிரகமாகவும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூ மாலைகளாலும் பா மாலைகளாலும் தோத்திரம் செய்யப்பட்டு ஒவ்வொரு பாடல் முடிவிடும் நைவேத்தியத்துடன் இருவராக இணைந்து தீப தரிசனம் பார்க்கப்படுகிறது. அதில் கீர்த்தி திரு அகவல், சிவபுராணம் ஆகியன படிக்கும் போதும் ஆனந்தத்து அழுத்தல் என்ற பதிகம் படிக்கும் போதும் உருகாமல் இருக்க முடியாது. திருவாசகத்துக்கு உருவாதவர் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது முன்னோர் வாக்கு. திருவாசகத்தை படித்து மகிழ்ந்த ஜியு போப் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அதிலும் ஆனந்தத்தை அழுத்துதல், அந்த பதிகம் பாடும் பொழுது நம்மை ஆனந்தம் வியாபிப்பதை பூரணமாக உணர முடியும். ஒரு குறிப்பிட்ட பதிகத்தை திருவாசகம் முற்றோதல் செய்பவர் தன் குடும்பத்தோடு பாடுகிறார். சிவன் அருளால் அந்த குடும்பத்தினர் வந்திருக்கும் சிவனடியார்களுக்கு பனங்கற்கண்டு போட்டு பால் காய்ச்சி பாலும் வெந்நீரும் வழங்குகிறார்கள். நிறைய பாடும்போது தொண்டை கட்டுன்றதால. மதிய உணவின் போது மொத்த குடும்பமும் சிவனடியார்கள் முன்னிலையில் பந்தி பரிமாறி சிவனடியார்கள் அமுது செய்து அருள வேண்டும் என்று குடும்பத் தலைவர் சொல்ல மொத்த குடும்பமும் விழுந்து வணங்குவது அழகு. சிவனடியார்கள் பூஜிக்கப்படும் இடமெல்லாம் இல்லதுமாய் அல்லதுமாய் இருக்கும் சிவனை வணங்கும் இடம்தானே.
சிவபுராணம் படித்தால் மனக்கவலைகள் யாவும் மறைந்து அமைதியும் ஆனந்தமும் உண்டாகும். செல்வம் பெருகும். விரோதிகளை அடங்கச் செய்து வெற்றியை நல்கும் பதிகம் திருவுந்தியார். ஊமை திக்குவாய் முதலில் நீங்க நன்கு பேச திருச்சாழல் படிக்க வேண்டும். திருவெம்பாவை பாடியதன் பயனாக திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். மக்கட்பேர் இல்லாதவர்கள் கோயில் முத்த திருப்பதிகம் படித்தால் குழந்தைகள் கிடைக்கும். பிணிகள் நீங்க நீத்தல் விண்ணப்பம் படிக்கலாம். திருவாசகத்தில் எல்லா பதிகங்களுமே நன்மை தரக்கூடியவை. காரைக்குடியில் திருநாவுக்கரசர் இறைப்பணி மன்றம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அவ்வமைப்பைச் சேர்ந்த அன்பர்கள் எல்லா ஊர்களுக்கும் சென்று திருவாசகம் முற்றோதல் செய்து வருகிறார்கள். இதுவரை கிட்டத்தட்ட 400-500 முற்றோதல் செய்திருப்பார்கள். திருமணம், மணிவிழா, சதாபிஷேகம், புதுமனை புகுவிழா போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும் அன்பர்கள் தங்கள் இல்லங்களில் இவ்வமைப்பின் மூலம் முற்றோதல்கள் வைக்கிறார்கள். இவ்வமைப்பைச் சேர்ந்தவர்கள் எல்லா ஸ்தலங்களுக்கும் சென்று முற்றோதல்கள் செய்து வருகிறார்கள். வீடுகளில் முற்றோதல் நடத்தும் பொழுது நடராஜர், சிவகாமி அம்மன், மாணிக்க வாசகர் ஆகிய சிறு விக்கிரகங்களை வைத்து வழிபட்டு திருவாசகம் பாடுகிறார்கள். மாணிக்க வாசகருக்கு மலர் வணக்கம் செய்யப்படுகிறது. 12 திருமுறைகளில் முதல் 7 திருமுறைகளில் இருந்து ஒவ்வொரு பாடல் பாடப்படுகிறது. அடுத்து திருவாசகம் முழுமையும் படிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்து 8ஆம் திருமுறையில் திருக்கோவையாரில் ஒரு பாடல், அதன்பின் 9ஆம் திருமுறையிலிருந்து 12ஆம் திருமுறை வரை திருமுறைக்கு ஒரு பாடல் வீதம் பாடப்படுகிறது. அத்துடன் முற்றோதல் நிறைவடைகிறது. திருவாடுதுறை ஆதீனம் நடத்திய சைவ சித்தாந்த வகுப்பில் தேவாரம் பயின்ற பலரும் இங்கு திருவாசக முற்றோதலில் பங்கேற்கிறார்கள். திருநாவுக்கரசர் இணைப்பணி மன்றத்தின் மூலமாக தேவார பயிற்சி, திருவாசகம் முற்றோதல், உழவாரப்பணி, சிவன் கோயில்களில் மாதாந்திர ஆன்மீக சொற்பொழிவுகள் நடைபெறுகின்றன. இதன் தலைவர் நிறைய பேர் மாறிட்டாங்க. இப்போதைக்கு இருப்போர் செக்கோலிங்கம் என்றவர், சீனி முத்தையா, பாலாம்பா ஆச்சி ஆகியோர் சிறப்பாக நடத்தி செல்கிறாங்க. கிட்டத்தட்ட 150 பேர் வரை எல்லா மக்களும் இணைந்து திருவாசகத்தை ஓதி வருகிறார்கள். தாயுமானவன், மாயப்பிறப்பறுக்கும் மன்னவன் சிவபெருமானை துதிக்கும் இந்த திருவாசகம் முற்றோதலில் பங்கு பெற்று அடைந்த சிவானந்த தேன் தெவிட்டாதது. இந்த திருவாசகம் என்னும் தேனை எங்களை அடைய செய்த திருநாவுக்கரசர் இறைப்பணி மன்றத்திற்கு நன்றிகள் பல. நன்றி.